Take it or leave it ஆஃபரை bjpக்கு அவர் கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கூட்டணி உடையலை, பத்தொம்போதில் கூட்டணி உடையலை. இந்த சீட்டு எங்களுக்கு போதாதுன்னு அண்ணாமலை போர்க்கொடி தூக்குன ரெண்டு எலெக்ஷன்லையும் கூட்டணி உடையுது. பாஜக தனக்கு முக்கியம். பாஜக ஒரு அணி அமை அமைக்காம தனக்கு எதிராக இன்னொரு அணி அமை அமையாம பாஜகவை பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம்னு பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் டெல்லிக்கு போறார்.
ஆனால் அவர் ஆளுமையோடு செயல்படாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ எஸ், அவர் வந்து எந்த இடத்துலையும் நீங்க சொல்ற மாதிரி சீட் ஷேரிங்கில் விட்டு கொடுக்கல. கேபபுளா ஸ்ரூடா இது ஆணையை தூக்கி பானையில் போட்டு பானையில் தூக்கி ஆணையில் போட்டு நம்ம சொல்லுவாங்க இல்லையா?
ஓ, இப்பவுமே ஷீட் ஷேரிங் பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு கருதுறீங்க.
கண்டிப்பாக அமித்ஷா சீட்டை நம்பரை கேட்டிருக்கிறாரு. இவர் சீட் நம்பரை ஜனவரியில் பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறார். ஒரு ஃபூலிஷ் ஸ்ட்ராட்டஜி, முட்டாள்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி தினகரன் ஓபிஎஸ் மேலே உள்ள கோபத்தில் எடுக்கிறாரு. இது வந்து தென் மாவட்டத்தில் ஏற்கனவே பலகீனப்பட்ட எடப்பாடி பழனிசாமி மேலும் மிக மோசமாக பலகீனம் அடைவார்.
ஆனால் சார், செங்கோட்டையன் வைக்கிற ஒரு ரீசன் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறார். அவர் சொல்லக்கூடிய ஆட்களில் எடுத்துக்கிட்டால் ஓபிஎஸ், தினகரன், அப்புறமேட்டு திருமதி சசிகலா, இவங்கள தான் ஒருங்கிணைக்கணும்னு சொல்ல வராரு. பட் இவங்களை வந்து பாஜகவுக்கே ஆகலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்புறமேட்டு இவங்களை ஒருங்கிணைச்சு செங்கோட்டையன் என்ன பண்ண போறாரு சார்? தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்
வணக்கம் ரமணி சார்.
சார். இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பல்வேறு கருத்துக்களை வந்து அவர் விவாதிச்சிருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாரு. அதோட அமித்ஷாவுடைய சந்திப்பு குறித்தும் ஒரு விளக்கமாக சொல்லியிருக்கிறார். அமித்ஷாவை சந்திச்சுட்டு வெளியே வரும்போது முக முகத்தை மூடி வந்ததா பத்திரிகைகள்லாம் செய்திகள் போட்டாங்க. அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். அதாவது நான் வந்து போகும்போது பத்திரிகையாளர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்க, வரும்போது நான் என்னோட முகத்தை துடைக்கும் போது அதை வந்து அது ஒரு செய்தியாக நீங்கள் வெளியிடுறீங்க, இனிமேல் நான் வந்து பாத்ரூமுக்கு போனதாக கூட உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, அவரோட அந்த ஆதங்கம் நியாயமானதான் பார்க்குறேன். ஏன்னா வெளிப்படையாக தான் போகிறார். என்னோட அதில் அனுமானம் என்னென்னா, உள்ள அவர் நினச்சது மாதிரி அமித்ஷா கிட்ட டீல் பண்ண முடியல முடியல. இதுவரை அவர் bjp கிட்ட நாலு தடவை டீல் பண்ணியிருக்கிறார்.
முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டீல் பண்ணுறார். அப்போ தமிழிசை மாநில பாஜக தலைவர். அப்போ அவர் எல்லாரும் அவர் டம்மி இது இதெல்லாம் சொன்னார். நான் அப்போ சொல்லலை, அப்போவே கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார். இப்போ நான் அவரை புல் டவுன் பண்ண நினைக்கிறேன். அதுக்கு காரணங்கள் இருக்குது, அது வேற வேற விஷயம்னாலும் சரி. அன்னைக்கு நான் சொன்னதை இன்னைக்கு நான் மறுத்து பேசலை. கவுண்டர் கவுண்டர் பண்ணுவாருன்னு சொன்னேன். ஏதர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னேன். அவர் ஒரு நல்ல அரசியல்வாதி கையில் அதிமுக கிடச்சிட்டு அவர் கலைஞர் புரட்சி தலைவர் மாதிரி தலைவராக விரும்ப விரும்புகிறார். முடியுமா முடியாதா வேற, அவர் விரும்புகிறாரு, வெற்றி பண்ணுறாருங்கிற கருத்தை சொன்னேன். அந்த இடத்துல அன்னைக்கு அவர் அஞ்சு சீட்டு தான் பாஜகவுக்கு கொடுத்தாரு. தென் சென்னையை கூட தமிழிசையை கொடுக்காம தூத்துக்குடிக்கு பேக் பண்ணி அனுப்பிட்டார். அடுத்த கட்டம் அவர் அந்த கட்டத்துக்குள்ளே அவர் தமிழர் உரிமை தான், பாமக தான் மெயின்னு முதல்வரும் துணை முதல்வரும் டாக்டர் ஐயாவை பார்த்து பார்க்க தைலாபுரத்துக்கு போய் ஏழு ப்ளஸ் ஒன்றுன்னு அவங்களுக்கு தான் முக்கியத்துவத்தை கொடுத்தாங்க. பாஜகவுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுக்கல. பாஜகவை காட்டி பாமகவை காட்டி பாஜகவை மார் மார்ஜினலைஸ் பண்ணிட்டார். நடந்த கதை. புத்திசாலி, விவரமாக பண்ணவர்.
ஆமாம்,
அடுத்து பாமகவுக்கு இருபத்தி மூணு கொடுத்துட்டு அதை விட அதிகமாக உங்களுக்கு கொடுத்தா ஒன் இயர் ஓட்டு வராதுன்னு இருபது சீட்டில் தள்ளிட்டார் தள்ளிட்டார்.
வராது. ஆமாம், கடந்த தேர்தலில் கூட
அப்போ எல்லாரும் டம்மி கிம்மின்னு சொன்ன அவர் கலைஞரை விட புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையாரை விட பாஜகவை ஆளும் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை குறைஞ்ச சீட்டில் டேக் it or leave it ஆஃபரை கொடுத்து முடிச்சு கட்டிட்டார்.
ஆமாம் மத்தியில்
இது அவருக்கு அசாத்திய திறமை. அதற்கு பிறகு அண்ணாமலை தலைவராக வரும்போது நகர் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் ஓபிஎஸ் அஞ்சு சதவீதம் கொடுக்கலாங்கிறார். இவர் ரெண்டு சதவீதத்துக்கு மேலே bjp கொடுக்க முடியாது, bjp யை வளர்த்து விடுறதுக்கு நாங்கள் ஒன்றும் கட்சி நடத்தலைன்னு பேச்சுவார்த்தை அண்ணாமலை நடக்கும் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அண்ணாமலையை சினப் பண்ணிக்கிட்டு சேலத்துக்கு போயிட்டார். அதுக்கு பிறகு அமித்ஷா பதறி போய் உள்ளாட்சி தேர்தலில் ரெண்டு பெர்சன்ட் ஓட்டு ரெண்டு சதவீத சீட்டுக்கு நின்னா என்னையா கட்சி, என்னைக்கு கட்சி வளரப்போகுது, தமிழ்நாடு ஃபுல்லாக கேண்டிடேட் போடுன்னு சொல்லும்போது முட்டுச்சந்தில் விடப்பட்ட அண்ணாமலை நாற்பத்தி ஏழு சதவீத ஏரியாவுக்கு தான் கேண்டிடேட் போட முடிஞ்சது. கேண்டிடேட் போட்டு அவர் மூணாவது வந்தார். நான் கூட அண்ணாமலை தான் மூணாவது வருவார், டெல்லி பண ஆதரவுலங்கிறத அன்னைக்கே சொல்லியிருந்தேன். அடுத்த கட்டம் மக்களவைத் தேர்தலில் மூணாவது முறை மோடி பிரதமராக வருவார், முந்நூற்றி முப்பது சீட்டு ஜெயிப்பாருன்னு சொன்னவர் சீட் ஷேரிங்கில் ஆறா பன்னிரெண்டாங்கிறதுல டஃப் பார்கெனரான எடப்பாடி பழனிசாமி விட்டு கொடுக்காம கூட்டணி உடையுது. டேக் it or leave it ஆஃபரை bjp க்கு அவர் கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல கூட்டணி உடையலை, பத்தொம்போதுல கூட்டணி உடையலை. இந்த சீட்டு எங்களுக்கு போதாதுன்னு அண்ணாமலை போர்க்கொடி தூக்குன ரெண்டு எலெக்ஷன்லையும் கூட்டணி உடையுது. மீண்டும் கூட்டணி வந்திருக்குது. இப்போ அவர் என்ன நினைச்சாருன்னா, bjp தோத்ததுனால நம்மக்கிட்ட இருபது பர்சன்ட் ஓட்டுக்காக இது சட்டமன்றம் வேற பாராளுமன்றம் வேறன்னு நம்ம சொன்னால் பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஃபார்முலா படியே அவங்க ஒரு கூட்டணிக்கு வருவாங்கங்கிறத அவர் நினச்சார். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பாராளுமன்ற தேர்தலுக்கே நம்ம கூட கூட்டணிக்கு வராதவர், ஜன்னல் திறந்திருக்கு, கதவு திறந்திருக்கு, வந்துருங்க வந்துருங்கன்னு நம்ம கெஞ்சியும் சட்டமன்ற தேர்தல் நமக்கு வராருன்னா அவர் பலகீனத்தின் அடிப்படையிலும் நாம அண்ணாமலை மூலமா இன்னைக்கு நாம் தமிழர் சீமானே அதை வெளிப்படையாக கிளைம் பண்ணிட்டாரு.
ஆமாம்,
அண்ணாமலை மூலமா சீமான சிஎம்மா சொல்லிட்டாங்கன்னா பதினெட்டு எட்டு இருபத்தாறு ஒரு அணியா மாறிடும். சீமான் தனிச்சு தான் நிற்கிறாரு, இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் நிற்கிறாரு. பட் எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாது. அப்படி ஒரு சம்பவம் ஆர்ட் ஆஃப் பாசிபிலிட்டிங்கிற லெவல்ல நடந்துடுச்சுன்னா இவர் இருபது சதவீதத்தை வச்சுக்கிட்டு ஒன் தேர்ட் ஏரியாவில் தான் ரெண்டாவது வர முடியும், மற்றபடி மூணாவது பேர்வாருன்னு சொல்லும்போது பாஜக தனக்கு முக்கியம். பாஜக ஒரு அணி அமை அமைக்காம தனக்கு எதிராக இன்னொரு அணி அமைய அமையாம பாஜகவை பார்த்து கொள்ள வேண்டியது முக்கியம்னு பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மீண்டும் டெல்லிக்கு போறார். செங்கோட்டையனை பார்த்ததும் செங்கோட்டையனை பயன்படுத்தி கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி சிம்பல்ல ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி இன்னொருத்தர சிஎம் கேண்டிடேட்டா தினகரன் சொல்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரோங்கிற அச்சம் அவருக்கு இருக்குது. ஸோ இன்னைக்கு அவர் பாஜகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் மத்திய அரசை கண்டு பயந்து அல்ல, ஒரு பெரும்பான்மை தமிழ் ஜாதியை சேர்ந்தவர் மத்திய அரசை கண்டு பயந்து தான் போவாருன்னு எந்த காலகட்டத்திலும் அவர் நான் சொன்னதில்லை. அவருக்கு எதிராக நான் களமாடுறேன், அது என் உரிமை, ஜனநாயக உரிமை. என் நாட்டில், இந்த நாட்டில் எனக்குள்ள ஜனநாயக உரிமையெல்லாம் செய்கிறேன்.
ஆமாம். ஆனால் அவர் ஆளுமையோடு செயல்படாருன்னு நினைக்கிறீங்க?
ஆ எஸ், அவர் வந்து எந்த இடத்துலையும் நீங்கள் சொல்கிற மாதிரி சீட் ஷேரிங்கில் விட்டு கொடுக்கல, கேபபுளாக ஸ்ரூடா இது ஆணையை தூக்கி பானையில் போட்டு பானையில் தூக்கி ஆணையில் போட்டு நம்ம சொல்லுவாங்க இல்லையா, உங்களை உங்களுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்தா பாமக ஒத்துக்க மாட்டாங்க, அதனால நீங்கள் இவ்வளோ குறைஞ்ச சீட்டு வாங்கிடுங்கன்னு ஒவ்வொருத்தரை காட்டி ஒவ்வொருத்தரை பண்ணிவிடுவார்.
விட்டு கொடுக்க முடியும்.
இப்போ அமித்ஷா கிட்ட அவர் என்ன நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறோம்னா, சீட்ஸ் இதில் நீங்கள் ஏமாத்துவீங்க, நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி சதவீத வாக்கு வந்தால் இருபத்தொம்போதில் காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுப்பீங்க, இருபத்தி நாலு நீங்கள் காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுத்தீங்க, காங்கிரஸ் தான் உங்ககிட்ட வரல. ஏன்னா ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்டுங்கிற சூழல் இருக்கிறனால அவங்க தோக்குறத வரை அந்த அணி பிரியாது, வெற்றி பெறத வரை தொடரும். இது வந்து இயல்பான அரசியல் பாலப்படம். அக்லியூட்டிவ் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்னு சொல்லும்போது அங்கே வெற்றிக்கு கேரண்டி இருக்கனால அங்கே அவங்க அப்படியே டிராவல் பண்ணிடுறாங்க. நீங்கள் இருபது இருபத்தஞ்சு ஆஃபர் கொடுத்தும் அவங்க வரல. ஆனால் மீண்டும் நீங்கள் எம்பவர் ஆனால் காங்கிரஸுக்கு இருபது இருபத்தஞ்சு ஆஃபர் கொடுப்பீங்க. அப்போ நமக்கும் உங்களுக்கும் உள்ள டீலுங்கிறது இருபத்தி நாலில் நீங்கள் எங்களை ஏமாத்தின மாதிரி இல்லாமல் இருபத்தொம்போதுலையும் சுமுத்தா போகணும்னா எங்களுக்கு நாங்கள் எடுத்த வாக்குக்குரிய சீட்டை தாருங்கிறது அமித்ஷா கேட்டிருப்பாரு.
ஓகே,
எடப்பாடி என்ன சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குன்னா, பெரிய கட்சி வருது, பாமக வருது, தேமுதிக வருது, சீட்டு ஷேரிங்கை பிறகு நம்ம பார்த்துக்கலாம். இப்போவே உங்களுக்கு சீட்டை முடிச்சிட்டா உங்களோட குறைஞ்ச சீட்டுக்கு அவங்கவுங்கெல்லாம் வரமாட்டாங்க, அணி அமைக்க முடியாது.
ஓ, இப்போவே ஷீட் ஷேரிங் பற்றி பேசியிருக்காங்க அப்படின்னு கருதுறீங்க?
கண்டிப்பாக அமித்ஷா சீட்டை நம்பரை கேட்டிருக்கிறாரு. இவர் சீட் நம்பரை ஜனவரியில் பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறார். ஏன்னா பாஜக அதிக சீட்டு கேட்குறாங்க, இவர் பாஜகவுக்கு அதிக சீட்டு கொடுக்க விரும்பல. பாஜகவுக்கு அதிக சீட்டு கொடுத்தா அதற்கு பிறகு இவர் நினைச்சது மாதிரி அணி அமைச்சிட முடியாது. இன்னும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா நீங்க பார்க்கணும்னா ஜெயலலிதா அம்மையார் very shrewd leader, very shrewd leader. தமிழக அரசியல் களத்துக்குள்ள வளமையான இதை தாண்டி புதுமையா செய்து சாதனை சாதனை படைச்சவங்க ஜெயலலிதா அம்மையார். பாஜகவுக்கு முதல்ல வாய்ப்பு கொடுத்ததுனாலும் சரி, கிராண்ட் அலையன்ஸ் அமைச்சானாலும் சரி, ஜெயலலிதா அம்மையாருக்கு சாதனைகள் வந்து நமக்கு தெரியும். அந்த அம்மையார் தொண்ணூத்தாறுல விழுந்த பிறகு தொண்ணூத்தி ஒன்பது மக்களவைத் தேர்தலில் நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்திருந்தாங்க. நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்கு எடுத்ததுனால அவங்களுக்கு வந்து பாமக அச்சப்பட்டு வந்துட்டாங்க, ஏத்து நின்று தோத்து போவோம்னு. மூப்பனார் வந்ததும் பாமக வந்துட்டாங்க. ஸோ ஒரு ஐம்பது ஐம்பத்தி மூணு சதவீதத்துக்கு பலமான ஒரு அணியை உருவாக்கிட்டாங்க.
அணி உருவாக்கிட்டாங்க.
அது காரணம் அவங்க நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை தொண்ணூத்தி ஒன்பது மக்களவையிலே எடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு பெரிய அணி, ஐம்பது சதவீதத்துக்கு மேலே பலமுள்ள அணியை அந்த அம்மையார் ஸ்ரூடாக ரொம்ப கேர்ஃபுல்லாக இது திருமாவளவனை தள்ளி விட்டுக்கிட்டு பாமக உள்ள எடுத்தது மூலமாக எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியண்டாக அவங்க எடுத்திருந்தாங்க. நானே அந்த அம்மாவுக்கு கொடுத்துருந்தேன், பாமக ஓட்டெல்லாம் அவங்ககிட்ட வந்துட்டு திருமாவளவனே போதுன்னு கொடுத்துருந்தேன். அவங்க அந்த இன்புட்டை எடுத்துக்கிட்டு தனக்கு எது லாபம் பண்ணி பார்க்குறாங்க. பாமகவும் திமுக ஐம்பது சீட்டு ஜெயித்துருவாங்க. சரி, அதுல ஒரு இருபத்தி ஏழு சீட்டை ராமதாஸ் கொடுத்துருவோம். அந்த ஐம்பது சீட்டை நாற்பது பத்து சீட்டா குறைச்சிட்டோம்னா நாற்பது சீட்டு நமக்கு லாபம், அவருக்கு இருபது நமக்கு இருபது.
ம் நமக்கு அப்படி இதே இதே மெத்தடை வந்து எடப்பாடி ஃபாலோ பண்ணுறான்னு நினைக்கிறீங்களா?
ஸோ ஸோ முடியாது, அவரால் முடியல.
ம்
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல முப்பத்தி ஏழரை சதவீத வாக்குல அந்த அம்மையார் வந்துட்டாங்க. பதிமூணு சீட்டு ஜெயித்திருந்தாங்க. விஜயகாந்த் பத்து சதவீதம் எடுத்திருந்தாரு. அவரை கூட்டணிகளை கொண்டு சேர்த்து முப்பத்தி ஏழரை பத்து நாற்பத்தி ஏழரை ஐம்பது சதவீதத்துக்கு மேலே வந்துட்டாங்க. கலைஞருக்கு பொருந்தா கூட்டணி அவரை பாதிக்கவும் வந்துட்டாங்க, ஜெயித்துட்டாங்க. ரெண்டு தடவை விழுந்த ஜெயலலிதா அம்மையார் தன்னோட அறிவு கூர்மையாலும் தன்னோட செல்வாக்காலும் காஸ்ட் நியூட்ரல் லீடர்னு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே சீராக அவங்களுக்கு செல்வாக்கு இருந்ததுலையும் அவங்களால சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையின் அடிப்படையிலும் கூட்டணி கட்சிகள் வந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்கள மீறி நின்னா தோத்து போகுமேன்னு பாமக வந்தாங்க.
ஸோ அதில் அந்த கடத்துக்குள்ளே அவங்க ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் பதினொன்றுலையும் ஜெயித்தாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு அத்தகைய சூழ்நிலை இல்லை. அவரை சார்ந்தவங்க ஜெயலலிதா அம்மையார் வீழ்ந்து மீண்டு எழுந்ததை கம்பேர் பண்ணுறாங்க. அந்த அம்மையாருக்கு சாதுரியம், S, dynamic leader, acceptance, அது இவருக்கு இல்லை.
அவங்களுக்கும் dynamic leader இல்லையா அவங்க?
இதுதான் உண்மை நிலவரம். ஸோ இவர் இன்னைக்கு திணறாரு. பாராளுமன்ற தேர்தலில் அவர் பாஜகவோட கூட்டணி போயிருக்கணும். தன்னோட வீழ்ச்சி காரணமாக, பலகீனம் காரணமாக, முக்குலத்தோரே இல்லாத விளவங்கோட்டில் ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது நோட்டாவுக்கு கீழே போன கட்சிக்கிட்ட நாலாவது போறாரு. அதிமுக ஆட்சிக்கு வந்த முதல் இடமான புதுச்சேரியில நாலாவது போறாரு. இன்னும் தென் மாவட்ட பலகீனங்கள்லாம் நமக்கு தெரியும். தென் மாவட்டத்தில் பத்து மக்களவை தொகுதிக்குள்ள அதிமுக இவர் எடுத்ததை விட சீமான் எடுத்த வாக்கு முப்பதாயிரம் அதிகம். அப்போ ஜெயலலிதா அம்மையார் இருக்க பொசிஷன்ல இவங்க இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜெயலலிதா அம்மையார் பொசிஷன்லையோ தொண்ணூத்தி ஒன்பது ஜெயலலிதா அம்மையார் பொசிஷன்லையோ எடப்பாடி பழனிசாமி இல்லை. அதனால பலமான பொசிஷன்ல இருக்கக்கூடிய பாஜக கணிசமான சீட்டை கேட்கறாங்க. இவர் பாஜகவுக்கே கணிசமான சீட்டை கொடுத்துட்டோம்னா மற்ற அணிகளுக்கு எப்படி சீட்டு கொடுக்க முடியும், எப்படி அதை டீல் பண்ண முடியும்னு நினைக்கிறாரு. அதனால சீட் ஷேரிங் எல்லாம் ஜனவரியில பார்த்துக்கலாம், இப்போ நம்ம சீட் ஷேரிங் வேண்டான்னு அவாய்ட் பண்றாரு. இதுதான் அங்க நடக்குது. ஸோ ஹோம் மினிஸ்டருங்கிறதுக்காகவோ பாஜகங்கிறதுக்காகவோ ஒரு அச்சப்படலை. அவங்கள முறிச்சிட்டா அவங்க இன்னொரு அணியை அமைச்சிருவாங்கிறது அச்சப்படுறாரு. இதுவரை சீமான் தனிச்சு நிற்கிறாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போடுறாரு. ஆனா இன்னைக்கு பேட்டியில ரெட்டைமலை சீனிவாசன் அந்த நினைவு நாள் பேட்டியில சீமான் என்ன சிஎம் ஆக்கிருவாங்க சொல்லி அச்சப்பட்டு அவர் bjp போயிட்டாருங்கிற ஒரு கருத்தை அவர் முன் வச்சிருக்கிறார்.
சொல்றேன்.
இது நூற்றுக்கு நூறு உண்மையும் கூட. எடப்பாடி பழனிசாமி மக்களவையில வீழ்ந்ததுனால, அவரோட வீழ்ச்சியால இன்னைக்கு பலகீனத்தால இன்னைக்கு பாஜகவை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்த ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த அதிகார மிரட்டலுக்கும் பயப்படக்கூடியவர் அல்ல. நான் அவருக்கு எதிரான எண்ணம் கொண்டாலும் அன்னையிலிருந்து இன்னைக்கு வர அவர் மேல இந்த கருத்தை தான் நான் சொல்றேன். இப்போ அவருக்கு வீக்னஸும் பலகீனமும் தான் பாஜக அவர்கிட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்றதுக்கு வழிவகை கொடுத்துருக்குது.
இன்னைக்கு கூட பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு சார், அதாவது அமித்ஷா சென்னைக்கு வந்திருக்கும் போது கூட சொன்னார், இந்த மாதிரி உட்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு. அதை நானும் திருப்பி திருப்பி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உட்கட்சி விவகாரத்தில் நாங்களும் தலையிட மாட்டோம், அவங்களும் தலையிட மாட்டோம்னு. ஆனால் நீங்கள் தான் திருப்பி திருப்பி அதிமுகவோட உட்கட்சி விவகாரத்தில் பாஜக தலையிடுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களே அப்படிங்கிற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்கிறாரு.
உட்கட்சி விவகாரத்தில் நான் நான் வந்து பொது புத்தியில் ஒரு விஷயம் எப்படி இருந்தாலும் தரவுகளோட சொல்லக்கூடிய ஒன்று ரமணி சாருக்கு தெரியும்.
சரி,
உட்கட்சி விவகாரத்தில் டெல்லி பாஜக தினகரன் ஓபிஎஸ் விவகாரத்தில் தலையிடலை, செங்கோட்டை விவகாரத்தில் தலையிடுறாங்க. இதுதான் இதில் உள்ள சூட்சுமம். தினகரன் ஓபிஎஸ் ஐயா வரிசையில் அவங்க தலையிடலைன்னா சகோதரர் தினகரன் விஷயத்திலையும்
தினகரன் ஒரு கட்சி தனியாக ஆரம்பிச்சதுனால அவருடைய விஷயத்தில் தலையிடாமல் கூட இருந்திருந்திருக்கலாம். இவர் என்ன
ஓபிஎஸ் விவகாரத்திலையும் அவங்க தலையிடலை. காரணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரணாசி மோடியோட வேட்புமனு தாக்கல்ல மிஸ்ஸிங் தினகரனும் ஓபிஎஸும். ஏன் எதிரணிலெல்லாம் இருந்தார் ஐயா எடப்பாடி பழனிசாமி? அவரா நீங்கள் நாமினேஷன் கூப்பிடாதீங்கன்னு ரெண்டு பேரையும் சொன்னார்? இல்லை.
இல்லை,
அடுத்தால பிரச்சார ஷெடியூலில் ராமநாதபுரம் மிஸ்ஸிங், தேனி இல்லை, அம்பாசமுத்திரத்தில் திருநெல்வேலியில் தான் இருந்தார்.
தேனி
திருநெல்வேலி ஒரு வீக் தொகுதி தான். இந்த தொகுதி வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ள தொகுதி. பிரதமர் மோடி வந்திருந்தா ஒரு இந்து கன்சால்டேஷனில் ராமநாதபுரம் ஒரு வேளையில் தப்பி வந்திருக்கலாம் நவாஸ்கனிக்கு எதிராட்டு.
எதிராக
அவரு போனது அங்கே தான் போனார்.
திருநெல்வேலி
அதற்கு பிறகு உங்களை சந்திக்கிறது பாக்கியம்னு அறிக்கை கொடுத்தாரு. பிரதமர் நினைச்சிருந்தா பார்த்துருக்கலாம். இதுக்கும் அதிமுக உள்கட்சி விவகாரத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
சாரி.
அப்போ பிரதமரை பொறுத்தவரையில சசிகலாவை ஸ்ட்ரெங்தன் பண்ணிடுவாங்க இவங்க.
ம்
டே ஒன்னே சசிகலாவை கிராக் டவுன் பண்ணணும். அவங்கள விட்டு சக்தியானா முலாயம் சிங் யாதவையும் கன்சிராமையும் சேர்த்து பாஜகவை காலி பண்ண மாதிரி நடராஜன் மிகப்பெரிய திறமசாலி, மிகப்பெரிய ராஜதந்திரி. அவர் கையில் அதிகாரம் வந்தால் இந்தியா ஃபுல்லா பாஜகவுக்கு எதிராக ஓபிசிகளை திரட்டுவார், மதசார்பற்ற இஸ்லாமியர்கள் அவங்கள திரட்டுவார். யூபியில் பாஜகவை காலி பண்ண மாதிரி இந்தியா ஃபுல்லாக பாஜகவை பலகீனப்படுத்துவார். இந்தியா ஃபுல்லாக அவங்க பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் சசிகலா நடராஜன் காங்கிரஸுக்கு ஆதரவானவங்க. எழுப அறுபத்தொம்போது எழுபத்தொன்று காமராஜ் இந்திரா காந்தி அந்த ஃபைட்ல இருந்தே இந்திரா காந்தி அண்ணன்னு கும்பிட கும்பிடக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, சமுதாயம் இல்லை குடும்பம், குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்போ அவங்க பவர் பெற்றாங்கன்னா நம்ம தெருவில் தான் நிற்கணும். காங்கிரஸுக்காக கலைஞரும் சாரி ஸ்டாலினும் சசிகலா அம்மையாரும் ஓடுவாங்க. நாம வந்து கூட்டணியே இல்லாமல் தெருவில் நிற்கணுங்கிற ஒரு சூழ்நிலை சசிகலா அம்மையாரை கிராக் டவுன் பண்றாப்புல. அது இன்னைக்கு
சார், அந்த அளவுக்கு அவங்க சசிகலா மேடம் மேல ஒரு இது இருந்துச்சா சார்? வன்மம் இருந்துச்சா இல்லை ஒரு எதிர்ப்பு இருந்துச்சா?
அது வந்து
அது ஒரு பயம்னு சொல்லலாமா?
அது வந்து ஆக்சுவலாக சத்திரியன் குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, இல கணேசன், பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா இவங்களெல்லாம் மீறி நான் அந்த இடத்துக்குள்ளே ஜெயித்தோம்னா அவங்க சக்தி வாய்ந்தவங்கன்னு தான் நான் சொன்னேன். அண்டர் எஸ்டிமேட் பண்ணலை அவங்க. நடராஜன் மிக பலமானவர். அவர் தான் ஜெயலலிதாவை வந்து அரசியலே வேண்டான்னு போன ஜெயலலிதா அம்மையாரை ஒரு ஆளாக்கி விட்டது ஐயா நடராஜன் தான். கலைஞர்கிட்ட இதை பண்ணவர், திறமசாலி பெரியவர். ஆனால் அவர் வந்து இந்திரா காந்தி குடும்ப பக்தர், ஆண்டி காமராஜ்.
ஓகே.
அப்போ நமக்கு சரியா வரமாட்டாருங்கிறதான் நம்ம சொன்னோம். அப்பவும் அவங்க வந்து நமக்கு எதிரான எண்ணம் கொண்ட ஒரு சக்தி வந்துட்டுன்னா இந்திரா காந்தி தான் தமிழ்நாடுன்னு எண்ணம் கொண்டவங்க. அந்த இடத்துக்குள்ள அவங்க என்னைக்கும் வரக்கூடாதுன்னாங்க. பட் அது இன்னைக்கு வர அது தொடர்றது தான் ஆச்சரியமா இருக்கு. சிபிஐ ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ எடுத்து போட்டிருக்காங்க.
நானூற்றம்பது கோடி ரூபாய்க்கு இப்போ புதுசா.
இந்த தன்மைக்கும் எடப்பாடிக்கும் சம்பந்தம் கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த தன்மையில இவங்களெல்லாம் வீழ்த்தினவங்கன்னு எடப்பாடி மேல சாப்பிட்டு தான் உண்டு. எடப்பாடிக்கு நான் சொல்றது புரியும், மற்றவங்களுக்கு இது என்னன்னு தெரியாது. ஐயா எடப்பாடிக்கு இதை சூட்சமா தெரியும். அதே வேளையில செங்கோட்டை விஷயத்துல தலையிடுறாங்க.
ம் பாஜக பாஜக ஆனால் இப்போ அவர் கைவிட்ட மாதிரிலாம் சார் தெரியுது.
செங்கோட்டை விஷயத்துல தலையிடுறாங்க. ம்
ஏன்னா இப்போ அவர் போய் அமித்ஷா போய் பார்த்துட்டு வந்தார். ஏற்கனவே இப்போ பதவி கட்சியுடைய பதவியை பறிச்ச பிறகு தான் போய் அமித்ஷா பார்த்துட்டு வந்தார். அதுக்கப்புறம் அப்படியே சைலண்ட் ஆன மாதிரி இருக்க ஒன்றும்.
ஃபர்ஸ்ட்ல செங்கோட்டையனை கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் அம்மையார் பார்த்த பிறகு எடப்பாடி டெல்லி போனாரா இல்லையா?
இப்போ இப்போ நேற்று போயிருக்காரு, முந்தா நேற்று.
மீண்டும் செங்கோட்டையனை கூப்பிட்டு பார்த்த பிறகு தானே போறாங்க.
ம் இல்லை, அது துணை குடியரசுத் தலைவரை வந்து சந்தித்து வாழ்த்து தெரிவிக்க போனோம். அந்த போன இடத்துல அவர் அமித்ஷாவை சந்தித்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அது சொல்றது அப்படிதான் சொல்லுவாங்க. கண்டிப்பா சசிகலா தினகரன் ஓபிஎஸ் மேட்டரே கிடையாது. அது சென்ட்ரல் bjp யே அவங்கள சசிகலா சென்றிக்கா அவங்கள ஒதுக்கி வச்ச மாதிரி தான் அது எனக்கு தெரியுது. ஏன் என் எண்ணத்துக்கு ஏற்பட நான் கலந்து கொண்ட நான் பெரிய பெரிய குருமூர்த்தி போன்ற ஜாம் ஜாமானோட விட கருத்தியல்ல bjp ஸ்ட்ராட்டஜியில வெற்றி பெற்ற இடத்துல இருந்து நான் சொல்றேன்.
ஆமாம்.
நான் அதுல எடப்பாடி சென்றிக்கானது அல்ல, அது வேற. பட் செங்கோட்டை மேட்ரு எடப்பாடி சென்றிக்கா தான் போகுது.
ஆனால் சார், செங்கோட்டையன் வைக்கிற ஒரு ரீசன் வந்து அதிமுகவை ஒருங்கிணைக்கணும் அப்படிங்கிறார். அவர் சொல்லக்கூடிய ஆட்களில் எடுத்துக்கிட்டா ஓபிஎஸ், தினகரன், அப்புறமேட்டு திருமதி சசிகலா, இவங்கள தான் ஒருங்கிணைக்கணும்னு சொல்ல வராரு. பட் இவங்களை வந்து பாஜகவுக்கே ஆகலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்புறமேட்டு இவங்களை ஒருங்கிணைச்சு செங்கோட்டையன் என்ன பண்ண போறாரு சார்?
கண்டிப்பா அந்த இடத்துக்குள்ள ரியல் பொலிட்டிக்ஸுக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள வெப்பு டிவியில் ஓடக்கூடிய பொலிட்டிக்ஸுக்கும் இடையில காத தூரம் இருக்குன்னு தான் நான் கருதுறேன். அதனால தான் நான் இந்த இடத்துக்குள்ள பாஜகவோட இப்போ நோக்கம் இருபத்தொம்போதுல எடப்பாடி இருபத்தி நாலு மாதிரி டிச் பண்ணாமல் இருக்கிறதுக்காக கணிசமான சீட்டு வாங்கி அந்த கூட்டணியில நம்ம ஏமாந்துடக்கூடாதுன்னு அவங்க முயற்சி பண்றாங்க. அதற்கு செங்கோட்டையனை அவங்க பயன்படுத்துறாங்க. இதுதான் பாஜகவோட நோக்கமா தெரியுது. இதையும் தாண்டி மோடியோட எமிசரிஸ் வந்து சீமானை பார்க்குறாங்க. சீமான் நான் இரநூத்தி பத்து நாலு தான் நிற்க போகிறேன், அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், நான் தனிச்சே தான் நிற்க முடியும், கூட்டணி முடியாதுங்கிறத அதை தான் சொல்லிட்டு இருக்கிறார்.
ஆமாம், அவர் கட்சியை ஆரம்பிச்சிருந்து அதான் சொல்லிட்டு இருக்காரு, அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு,
ஆனால் இவங்க வந்து பிளான் பி ஆட்டு சீமானை பார்க்குறாங்க. bjp பிஎம்ஓல உள்ள ஆட்கள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அதை சீமானே உடச்சி பேசியிருக்கிறார்.
பேசியிருக்காரு.
ஸோ எடப்பாடிக்கும் இதில் சான்ஸ் எடுக்க முடியாது. எடப்பாடி இருபது சதவீத ஓட்டோட இருக்கிறார். எடப்பாடி bjp கூட இருக்கிறாரு. அவர் தான் முக்கியமானவர். ஏறக்குறைய சீமானோட ரெண்டரை மடங்கு வாக்குகள் பலத்தோட இருக்கிறாரு. ஆனால் ஒரு தரப்பு அண்ணாமலை ரூட்டிலையும் டெல்லி லாபி ஒன்றும் நம்ம ஏன் பைப்போலரை காலி பண்றதுக்கு சீமான ப்ரொஜெக்ட் பண்ணுனா என்னங்கிற ஒரு கருத்தும் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நிலவு
ஈவந்தோ சீமான் இருநூற்றி பத்து நாலு ஸ்டடியா நிற்கும் போது இதுவும் எடப்பாடிக்கு வந்து ஒரு ஒரு சின்ன அதிர்வை கொடுக்குது. இப்படி ஒரு சூழல் வந்துடக்கூடாது, இதுல நம்ம சான்ஸ் எடுக்கக்கூடாதுங்கிறதுல பாஜக தங்கள் தனக்கு முக்கியமான கட்சின்னு அவர் நினைக்கிறாரு. அதை பயன்படுத்தி தங்களுக்கு தாங்கள் எவ்வளவு முக்கியத்துவம் பெற முடியுமோ அதை முக்கியத்துவம் பெறதுக்கு அமித்ஷா நிற்கிறாரு. இதுவரை பார்கெனிங்ல ஜெயித்த ஒரு எடப்பாடி பழனிசாமி, ரஃப் அண்ட் டஃபான ஒரு கார்டு பார்கெனர் ஐயா எடப்பாடி பழனிசாமி. ராமதாஸையே பார்கெனிங்ல
உட்கார வச்சாரு.
உட்கார வச்சவர் ஐயா வந்து பத்து புள்ளி அஞ்சுக்காக விட்டு கொடுத்தாரு. என்றாலும் ஐயா உட்கார வச்சாருன்னு சொல்றது நமக்கு சங்கடமாக தான் இருக்கு.
ஆமாம் சார், கரெக்ட்.
ஐயா மேலே தான் நமக்கு அதில் பற்றுதல்.
இல்லை, அவருக்கு அவருக்கு வந்து முக்கியம் வந்து பத்து புள்ளி அஞ்சு.
ஆனால் பட்டு உண்மை தானே, உண்மை உண்மை உட்கார வச்சுட்டாருங்கிறது உண்மை தானே,
ஆமாம் ஆமாம் ஒரு அதே மாதிரி இப்போ எடப்பாடியும் ஒரு உட்கார வச்சிட்டாரு, பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கொடுக்க வச்சுட்டாரு.
கொடுக்க வச்சுட்டாரு. அது அவர் சாதிச்சவர் தான்.
மியூச்சுவல், இது ஒரு மியூச்சுவலுக்காக.
மியூச்சுவல் இதுதான். அதில் எடப்பாடிக்கு எடப்பாடி வெற்றியும் கூட இருக்குது. தொண்ணூற்றி மூணாயிரம் ஓட்டில் ஜெயித்தார். ஸோ பார்கெனிங்கில் எடப்பாடி வெரி வெரி குட், அதாவது ஜெயலலிதாவுக்கு இணையானவர், அந்த அளவுக்கு சொல்லப்படக்கூடியவர். இதில் பார்கெனிங்கில் திணறார். அந்த திணறலோட விளைவு தான் அன்னைக்கு தெரியுது. மெட்டீரியல் பெனிஃபிட்டில் பாஜகவுக்கும் அதிமுகவுக்குள்ள அந்த மோதலை தான் நான் பார்க்குறேன்.
Okay sir,
so அது ஜனவரியில் தான் அதற்கான விடை தெரியும்.
okay sir. இவர் எடப்பாடி இன்னைக்கு பேசும்போது கூட சொன்னார், நான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்க விருது கொடுக்கணும்னு நான் மத்திய அரசை வேண்டி கேட்டுக்கிட்டதுனால தான் என்னை டிடிவி தினகரன் இந்த அளவுக்கு எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ஒருவேளை தேவர் ஓட்டெல்லாம் நான் இது கேட்டதுனால எனக்கு வந்துருமோ அப்படிங்கிறனால எதிர்க்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு.
பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் வள்ளலாருக்கு இணையானவர், அவரை நான் மதிக்கிறேன். bjp தலைமைக்கு நான் அன்னைக்கு சொன்ன ஒரு பெரிய கருத்து என்னென்னா, அது தமிழக அரசியல் களத்தில் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன் களத்தில் அது உருவாயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விதத்தான் நான் பேசுகிறேன். கம்யூனல் பொலிட்டிக்ஸ் இன் தமிழ்நாடு, அதில் நான் மோடிஜிக்கு சொல்கிறேன். மோடிஜி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுலையும் பிரதமர் ஆகணும்னு இந்தியா ஃபுல்லாக எங்கள் டீம் கான்டாக்ட் உழைக்கக்கூடியவங்க. இருபத்தி நா நாலுலேயும் நாங்கள் நிறைய உழைப்பு, இது ஜேடிஎஸ் கொண்டு வந்தது, ஜெயந்த் சௌத்ரி கொண்டு வந்ததெல்லாம் எங்கள் ஒர்க்கு, எங்கள் நாலேஜ் ஒர்க்கு தான். இதில் நான் இப்போ என்ன சொல்கிறேன்னா, too much appeasement of one caste could spark counter mobilisation by others.
ஓ,
ஒரு ஜாதியை அதிக அளவு அப்பீஸ் பண்ணுறது மற்ற ஜாதிகள் எதிராக போகக்கூடிய ஒரு சூழல் உருவாகுங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இவர் இன்னைக்கு சீமான் இன்னைக்கு பேசும்போது சொல்கிறாரு, காங்கிரஸையும் பாஜகவையும் அடிக்கிறாரு. தேசிய கவிஞர் பாரதியாருக்கு ஏன் பாரத ரத்னா இல்லைன்னு கேட்குறாரு. என் பாட்டன் வஉசியோட எவன் தியாகம் பண்ணிட்டான், பட்டேலுக்கு கூட குறைஞ்சவரா வஉசின்னு கேட்டு வஉசிக்கு ஏன் பாரத ரத்னா இல்லைன்னு கேட்குறாரு. தேவர் பாரத ரத்னாவை சீமான் எதிர்க்கல, பட் இந்த ரெண்டையும் சீமான் கருத்தா சொல்றாரு.
எதிர்க்கலை.
அப்போ தென் மாவட்டத்துக்குள்ள நீங்க too much appeasement of one particular காஸ்ட்ங்கிறது, எடப்பாடி ஏற்கனவே நாம் தமிழரோட முப்பதாயிரம் ஓட்டு அதிமுக குறைவா இருக்குது. இந்த தன்மையும் சீமான் வந்து பாண்டிய நெடுஞ்செழியன் பேரை ஏர்போர்ட்டுக்கு வைக்கணும்னு சொல்ற தன்மையும் தென் மாவட்டத்தில் நாடார்கள், வெள்ளாளர்கள், யாதவர்கள், முத்தரையர்கள், உடையார் போன்ற சமூகங்கள் மத்தியில எடப்பாடி மேல கடும் அதிருப்தி அதிருப்தி உருவாயிருக்குது. நீங்க அந்த ஏர்போர்ட் பிரச்சனைங்கிறது தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூக தலைவரான ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவரோட எங்க நிலம் அந்த அந்த நாங்கள் நிலம் கொடுத்தோம், அதனால எங்க தலைவர் பேரை வைக்கணும்னு அவங்க சொல்றாங்க.
இமானுவேல்
பத்து பதினஞ்சு வருஷமா அது முடிவுக்கு வராத ஒரு இதாட்டே இருக்குது. இவர் ஆட்சி காலத்துல கூட சுப்பிரமணிய சாமி சொல்லியும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு எதுவுமே அவர் முடிவெடுக்கல. ஸ்டாலினும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தொடர்பாட்டு, ஜெயலலிதா அம்மையாரும் சட்ட ஒழுங்கு தொடர்பாட்டு இருபது வருஷமா முடிவுக்கு வராத ஒரு பிரச்சனையில அவர் இதை சொல்றாருன்னா, அவருக்கு வந்து பன்னீர்செல்வம் தினகரன் இவங்க சென்றிக்கா முக்குலத்தோர் ஓட்டு வெளியேறுங்கன்னு சொல்லும் போது இதை சொல்றாரு. இதனால நான் உறுதியா இப்பவே சொல்றேன், மோடி பிரதமர்னு வாக்களித்த நாடார் வாக்குகள், மோடி பிரதமர்னு வாக்களித்த தேவேந்திரகுல வேளாளர் வாக்குகள், வெள்ளாளர் வாக்குகள், முத்தரையர் வாக்குகள், யாதவர் வாக்குகள் பெருமளவு எடப்பாடி சீஃப் மினிஸ்டருக்காக போகாது. அவர் ஜாதி கலவரம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபூலிஷ் ஸ்ட்ராட்டஜி, முட்டாள்தனமான ஒரு ஸ்ட்ராட்டஜி தினகரன் ஓபிஎஸ் மேல உள்ள கோபத்துல எடுக்கிறாரு. இது வந்து தென் மாவட்டத்தில் ஏற்கனவே பலகீனப்பட்ட எடப்பாடி பழனிசாமி மேலும் மிக மோசமாக பலகீனம் அடைவார்.
அதான் சார், இப்போ வந்து அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தினகரனையும் ஓபிஎஸும் இப்போ சசிகலா அவங்களெல்லாம் ஒன்று சேர்ந்தா தென் மாவட்டங்களை ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுறதுக்கு காரணமே இவங்க வந்து ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அதனால இவங்களெல்லாம் சேர்த்தா தான் தென் மாவட்டங்கள் வந்து அதிமுக ஓட்டு கிடைக்குங்கிற லாஜிக்கில் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுக்கு ஜ விருது இது வழங்கணும்னு சொல்லி பாரத ரத்னா வழங்கணும்னு சொல்லுறது வந்து இதை கவர் பண்ணுறது தான் அவர் சொல்கிறாரு. ஆனால் நீங்கள் மற்ற ஜாதியெல்லாம் இவருக்கு எதிராக மாறிடுவாங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? அது எந்த விதத்தில்?
நூற்றுக்கு நூறு நான் சொல்வதான் நடக்கும். Too much appeasement of any particular caste will trigger counter mobilisation by other caste. ஏன் தேவருக்கு மட்டும்தான் ஓட்டு இருக்கா, நாடாருக்கு ஓட்டு இல்லையா? ஏன் வெள்ளாளருக்கு ஓட்டு இல்லையா?
இல்லை, ஏற்கனவே போன தே தேர்தலில் வந்து அதிமுக குறைந்த சீட்டுகளை வாங்க ஒரு காரணமாக வந்து டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் இதே சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா
மீண்டும் மீண்டும் தப்பு தப்பாக தான் அரசியல் பண்றாரு. பொறுப்புள்ள ஒரு முதல்வர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம எடப்பாடியில தான் ஜெயிக்கிறதுக்காக எப்படி பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலாம்? இதெல்லாம் நேர்மையாட்டும் உண்மையாட்டும் எந்த ஜாதி மேலையும் விருப்ப வெறுப்பு இல்லாம உண்மையை சொல்லக்கூடிய தம்முடைய சத்தியத்தின் மகனான் என்று நேர்மையாக சொல்லக்கூடிய என் போன்றவர்களுக்கு வந்து எந்த இடத்துக்குள்ளேயும் இதை விமர்சிக்கிறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம். ஜாதி அரசியலை முத்துராமலிங்க தேவர் பெயர்ல சொன்னாலும் அதனால எடப்பாடி பழனிசாமி கடும் பாதிப்படைவார், தேவர் ஓட்டும் வராது, மற்ற ஜாதியும் எதிராக போயிடுவாருங்கிறத ஆணித்தரமா அடிச்சு சொல்லுவோம். ஆனா இங்க வன்னியர் ஓட்டு வந்தது, அதே வேளையில மற்ற ஜாதிகள் ஓட்டு எதிராக போயிட்டு, நான் வன்னியருக்கு எதிராக இந்த கருத்தை சொல்ல விரும்பல. நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இன்னைக்கு நைன்டீன் தேர்ட்டி ஒன் படி பதினேழு சதவீதம் வன்னியர் இருந்தா பத்தரை இல்லை பன்னிரெண்டே கொடுங்க. இது கலெக்டர்ஸ் ரிப்போர்ட் படி குறைவா இருந்தா அதுக்கு தக்கன கொடுங்க. நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு இல்லாம பத்தரையை கொடுக்கும் போது தானே மற்ற ஜாதிகளுக்கு மன கிளேசம் வருது, நம்ம இடத்தெல்லாம் எடுத்து தூக்கி கொடுத்துட்டாரோன்னு வருது.
ஆனால் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கூட பெரிய அளவுக்கு பலனளிக்கலன்னு தான் நான் நினைக்கிறேன் வேண்டியது இருக்கு. ஏன்னா வட மாவட்டங்களில் வந்து அந்த அளவுக்கு அதிமுக ஜெயிக்கலையே. நான் கொங்கு மண்டலத்தில் ஜெயிச்ச அளவுக்கு வட மாவட்டங்களில் அந்த அளவுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் கிடைக்கலையே.
வெள்ளாள கவுண்டரும் வன்னியரும் சேர்ந்து இருக்க இடங்கள்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. எடப்பாடியில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எட்டாயிரம் ஓட்டு பார்த்திபன் உதயசூரியன், என் நண்பர் தான், பாமகவில் இருந்தவர், இப்போ திமுகவில் இருக்கிறாரு. அவர் எடப்பாடியில் ரெட்டேல வன்னியரை விட, எடப்பாடிக்கு ரெட்டேல வன்னியரை விட உதயசூரியன் வன்னியர், ஸ்டாலினுக்கு உதயசூரியன் வன்னியர் எட்டாயிரம் ஓட்டு அதிகம் எடுத்தார். அதே எடப்பாடியில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தொண்ணூற்றி மூணாயிரம் ஓட்டு அதிகம் பெற்று ஐயா எடப்பாடி பழனிசாமி.
அப்போ அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்க பலனளிச்சிருக்கு அப்படிங்கிறீங்க.
வன்னியரை கன்சால்டேட் பண்ணி கொடுத்துருக்கு, மற்ற ஜாதிகளை எதிராக ஆக்கி தள்ளியிருக்கு. ஒரு ஜாதிக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் கொடுத்த தவறுன்னு என் போன்றவர்கள் நியாயத்தின் பக்கம் நின்று சொல்லக்கூடிய கருத்து மற்ற ஜாதிகள்கிட்ட அப்படியே பரவி இருக்கு. நீர் பூத்த நெருப்பாட்டு இது தப்புன்னு அவங்க நினைக்கக்கூடியதை நம்ம அதுல தப்புதான்னு ஒரு அரசியல் விமர்சரா நேர்மையா சொல்லும்போது, ஆமா தப்பு தான், இந்த எடப்பாடி பழனிசாமிக்கு நம்ம வாக்களிச்சா இவர் பொறுப்பில்லாத ஒரு முதல்வராக இருப்பாருன்னு ஒரு எண்ணத்தை மற்றவங்கள் மத்தியில கொடுக்குது. ஆனா வன்னியர்கள் மத்தியில நமக்கு இந்த பெருமையை ஐயா எடப்பாடி பழனிசாமி தான் தந்தாருங்கிற எண்ண ஓட்டம் இருந்ததுனால தான் ராமதாஸ் இல்லாமலே இப்போ ஐம்பதனாயிரம் ஓட்டு லீட் பண்ணியிருக்கிறார். பத்தொன்பதுல எட்டாயிரம் ஓட்டு கீழே கடந்த எடப்பாடியில இன்னைக்கு ராமதாஸ் இருந்தும் இன்னைக்கு ராமதாஸ் இல்லாமலே ஐம்பதாயிரம் ஓட்டு லீட் பண்ணியிருக்காருன்னா இது பார்லிமெண்ட் அசம்பிளி அதெல்லாம் தாண்டி பத்து புள்ளி அஞ்சு இருக்குது. தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றம் இருக்குது, கற்பூர் கூட்டம் வேல் வேலையாத்திரை இருக்குது, எல்முருகன் அமைச்சராக நியமித்ததோட தாக்கம் இருக்குது. அதே தாக்கம் இன்னைக்கு அண்ணாமலை நீக்கப்பட்டதின் தாக்கம் இருக்கும். இவர் தப்பு தப்பா பண்ணக்கூடிய ஜாதி அரசியலுக்கு எதிர்வினையும் பெருசா இருக்குங்கிறதான் என்னோட பார்வை.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.